இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது இறை வேண்டலில் நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்பதை நமக்கு வலியுறுத்துகிறது. ஆண்டவர் இயேசுவினிடத்தில் சீடர்கள் வந்து ஏன் எங்களால் சில வல்ல காரியங்களை நிகழ்த்த முடியவில்லை என்ற கேள்வியை எழுப்பிய போது ஆண்டவர் இயேசு அவர்களை பார்த்து சில செயல்களை செய்வதற்கு இடைவிடாத ஜெபமும் நோன்பிருத்தலும் அவசியம் என்பதை எடுத்துரைக்கின்றார். பல நேரங்களில் நம்பிக்கையோடு நாம் ஆண்டவரிடத்தில் பல்வேறு தேவைகளுக்காக நாம் அவரை அணுகுவது உண்டு. நம் வேண்டுதல்களுக்கு இறைவன் பல நேரங்களில் மௌனமாக இருப்பது போல நமக்கு தோன்றினாலும் நமக்குரியதை உரிய நேரத்தில் தர வல்லவராகத்தான் இறைவன் நமது வாழ்வில் இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். இறை வேண்டலில் நிலைத்திருந்து இறைவன் விரும்புகிற மக்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை அமைத்து கொள்ளவும் நம்மோடு இருப்பவர்களின் வாழ்வு வளப்படுவதற்கு ஏற்ற வகையில் வழிகாட்டவும் இன்றைய நாளில் இறைவனிடத்தில் இறைவேண்டல் செய்வோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.